ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பேக் டு பேக் ரெண்டு நியூ சீரியல்ஸ். ஒரு நிஜமாவே ஒரு நல்ல ஐடியா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜீ தமிழ் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஒர்க் மூவ் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். எஸ், Date and டைமே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அன்எக்ஸ்பெக்டட் ஒன் தான் சொல்லணும். ஸோ கம்மிங் மண்டே இல்லாமல் நெக்ஸ்ட் மண்டே, அதாவது மே டுவெண்ட்டி செவன்த் பார்த்தீங்கன்னா ஜி டிவியோடைய பாப்புலரான ரெண்டு சீரியல்ஸை தமிழில் டப் பண்ணி போட போகிறாங்க. என்னென்ன சீரியல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே பாப்புலரான ஒரு ஹிந்தி சீரியல் பியார் கா பேலா நாம் ராதா மோகன் அப்படின்றது தான் டைட்டில். நிறைய ஹிந்தி சீரியல்ஸ்க்கு டைட்டில் வந்து ரொம்பவே பெருசாக தான் இருக்குது. அது ஏன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இந்த சீரியலில் ஹீரோவாக நம்ம எல்லாருடைய ஃபேவரேட் ஹீரோ கும்கும் பாக்யா, அதாவது இரு இருமலர்கள் சீரியல் இருக்கு இல்லையா, அதோடைய ஹீரோ ராக் ஸ்டார் ரவி அவர்கள் தான். அதாவது ஆக்டர் ஷபீர் தான் இதில் ஹீரோவாக பண்ணுறாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து அவர் தமிழ் ஃபேன்ஸுமே இருக்காங்க அப்படின்றது தான் ரொம்பவே குறிப்பிடத்தக்க விஷயம். இவங்க ஹீரோவாக பண்ணுற பியார் கா பேலா நாம் ராதா மோகன் அந்த சீரியலுடைய டைட்டில் நேம் நானே வருவேன் அப்படின்ற தமிழ் டைட்டிலில் த்ரீ ஓ கிளாக்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. இவ்வளோ நாளாக சீதாராம சாரி நினைத்தே நினைத்தாலே இனிக்கும் சீரியலுடைய ரிப்பீட்ஸ் வந்து அந்த டைமுக்கு போயிட்டு இருந்துச்சு, த்ரீ டு த்ரீ தேர்ட்டி. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா அதை ரீப்ளேஸ் பண்ணி நானே வருவேன் அட் த்ரீ பிஎம் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அதை தொடர்ந்து ஜி டிவியோடைய பாக்யலட்சுமி சீரியல், நான் வந்து ஃபஸ்ட்டு த தப்பாக வந்து இதை லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன், ஜி கேரளமில் போன பாக்யலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அது கிடையாது. ஜி டிவி அதாவது ஹிந்தி பாக்யலட்சுமி இருக்குல்ல, நிறைய சீரியல் வந்து பாக்யலட்சுமி அப்படின்ற டைட்டில் இருக்கிறதுனால கன்ஃபியூஷன்ஸ். ஸோ அந்த சீரியல் தான் லக்ஷ்மி கல்யாணம் அப்படின்ற தமிழ் டைட்டிலில் டப் பண்ணி நம்ம நள தமயந்தி சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி டென் தேர்ட்டி ஸ்லாட்டில் வரப்போகுது. So once upon a time Zee தமிழில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டப்பிங் சீரியல்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அதை ஸ்டாப் பண்ணி ஒரிஜினல் வெர்ஷன்ஸ் மட்டும் போயிட்டு இருக்கு. இப்போ ஒன்ஸ் அகைன் ரெண்டு டப்பிங் சீரியல்ஸ் வந்து போடுறாங்க, ஹிந்தி சீரியல், அதுவும் பாப்புலரான சீரியல்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நிஜமாவே டிஆர்பி வைஸ் கை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு Good Idea. ஸோ ஜீ தமிழுடைய இந்த டெசிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.